செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தொகுதியில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி பவஞ்சூர் புனித வளனார் மேல்நிலைப் பள்ளியில் பனையூர் மு பாபு பவுண்டேஷன்ஸ் மற்றும் atchitamil I A S academy சார்பில் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் atchitamil I A S academy இயக்குநர் வீரபாபு, பட்ரிஷியன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மேல்துறை தலைவர் ராஜசேகர், ஆர் எம் பொறியியல் கல்லூரி முதல்வர் முகமது அப்துல் காதர், மலோலன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தமிழ்துறை தலைவர் அமுல் சோஃபியா ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்கள் உயர்கல்வி படிப்பது குறித்து மாணவ மாணவிகளுக்கு விளக்கம் அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு, இல்லம் தேடி கல்வி, தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஆகிய திட்டங்களால் தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சியும் மாணவர்களின் வேலைவாய்ப்புகளும் அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். பின்னர் மதுராந்தகம் அருகே உள்ள ஆர் எம் பொறியியல் கல்லூரியில் இருபது மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக பொறியியல் படிப்பில் சேர்வதற்கான ஆணையினை விசிக சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் பாபு, சிற்றரசு, பேரூர் செயலாளர் மோகன்தாஸ், செயற்குழு உறுப்பினர் வெளிக்காடு ஏழுமலை, ஒன்றிய துணை செயலாளர் நாகப்பன், குமுதம் மதுரை, அவைத்தலைவர்கள் வரதராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.